ஆ.
ம், எத்தனை வருஷம்? ரொம்ப வருஷம் என் கூட இருப்பியா?
நீ பெரிய புள்ளையானாலும்.
அப்படியா? வெரி குட் ரே. ம், நல்ல பிள்ளை, செல்லக்குட்டி. ம்.
நான் பெரிய புள்ளையாகி கல்யாணம் பண்ணிட்டு வேருக்கு போய் நான் வாழுவேனே.
என்ன என்னது பெரிய பிள்ளை கல்யாணம் பண்ணிட்டு வேற ஊருக்கு வாழ்வியா? ஏன் கல்யாணம் பண்ணிட்டு என் கூட வாழ்ந்தா என்ன? இங்க மூஞ்ச கட்டு. ஏன்டா என் கூட கடைசி வரைக்கும் இருப்பியான்னு கேக்குறேன், கல்யாணம் பண்ணிட்டு வேற ஊர்ல போய் வாழ போறியா? ஏன் கல்யாணம் பண்ணா என்ன கழட்டி விட்டுருவியா?
ஆ!
சொல்றா.
ஆ, மோதி, மோதி.
அப்ப நான் எங்க இருக்கணும்? உனக்கு கல்யாணம் ஆனா எங்க நான் எங்க இருக்கணும்?
இங்கே இருப்பீங்க.
ஆ, நீ எங்கடா போவ? நீ ஏன்டா, நீ என்ன பொண்ணா கல்யாணம் பண்ணிட்டு இன்னொருத்தவங்க வீட்டுக்கு போறதுக்கு? ராஸ்கல், என் கூட இருக்க மாட்டியா? ம்.
கொஞ்ச நாளா நின்னு நீங்க செத்தே போயிருவீங்க.
யார், நானா? அடப்பாவி, விட்டா இப்பவே கல்றக்குள்ள வச்சிருவானோ ராஸ்கல்.